கள்ளச்சாராய உயிரிழப்புகளுக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்குவது எந்த வகையில் நியாயம் என்று உயர்நீதிமன்ற மதுரைக்கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. அகதிகள் முகாமில் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து உயிரிழந்த சிறுமிக்கு வழங்க முடியாதா எனவும் உயர்நீதிமன்ற மதுரைக்கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் கருணாகரன் இணைந்திருக்கிறார். கருணாகரன், வழக்கின் பின்னணி என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
ஆம் லாவண்யா, அதாவது கடந்த 2014ஆம் ஆண்டு மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள இலங்கை அகதிகள் முகாமில் தங்கியிருந்த சிறுமி, 11 வயது சிறுமி சரண்யா என்பவர் அங்கிருந்த சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து உயிரிழந்தார். இந்த வழக்கில் அவருடைய தந்தை அதிபதி என்பவர் தனது குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு தனி நீதிபதி முன்பு கடந்த விசாரணைக்கு வந்த பொழுது கடந்த ஆண்டு அந்த மனுதாரரின் குடும்பத்திற்கு ரூ. 5 லட்சம் ரூபாய் தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இந்த சூழலில் இந்த தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து அரசு சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அது எவ்வாறு என்றால் 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க இயலாது என்று கூறப்பட்டிருந்தது. இந்த மேல்முறையீட்டு வழக்கு நீதிபதிகள் சுப்பிரமணியன் மற்றும் விக்டோரியா கௌரி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதிகள் தமிழகத்தில் கள்ளச்சாராயம் மற்றும் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்கப்படுகிறது. இது எந்த வகையில் நியாயம்? அவ்வாறு வழங்கும் அரசு அகதிகள் முகாமில் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து அதிகாரிகளின் கவனக்குறைவால் அந்த சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்துள்ளது. அந்த குடும்பத்திற்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க இயலாதா? இந்த வழக்கில் எவ்வாறு நீங்கள் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்கிறீர்கள்? உங்களுக்கு கூச்சமாக இல்லையா என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் இந்த 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவது, கள்ளச்சாராயம் விவகாரத்தில் 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவது எங்களுடைய நியாயமானதாக படவில்லை. எனவே மேலும் இந்த மேல்முறையீட்டு வழக்கை தாக்கல் செய்த தொடர்புடைய அரசு துறைக்கு 50,000 ரூபாய் அபராதமாக விதித்து.
விவரங்களுக்கு நன்றி கருணாகரன்.